வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் பதினாறு திருப்புன்கூரும் திருநீடூரும். திருப்புன்கூரும் வரு இந்த ஸ்தலம் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு எதிர ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இருக்குது. திருநாளை போவார் என்னும் நந்தனார் பெருமானை வழிபட நந்தி தேவர் மறைக்க அடியாரின் வேண்டுகோளினை கேட்ட சிவபெருமான் நந்தியை விலகியிருக்க கட்டளையிட்டார். நந்தியும் விலகியது. இன்றும் இத்திருக்கோயிலில் இவ்வற்புத காட்சியை நம்ம பார்க்கலாம். கஞ்சி கலையத்தோடு மண்வெட்டியும் கொண்ட நந்தனார் திருவுருவம் கோபுரத்தோட அருகில் இருக்கு. சினம் நீங்கிய கலிக்காமரோடு சுந்தரரும் வழிபட்ட தலம் இது. பெருமானுக்கு கவசம் சாத்தப்பட்டுள்ளது. புனுகு சாத்தும் நாளில் கவசம் சாத்தப்படாது. மூவருமே பாடிய ஸ்தலம் இது. இறைவன் சிவலோகநாதர், இறைவி சொக்க நாயகி அம்மை, விருட்சம் புங்கமரம். திருநீடூரு. தலச்சிறப்பு. முனையாடுவார் நாயனார் இத்தலத்தில் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வித்து வாழ்ந்து வீடு பேறு உற்றார். அவரின் படிமம் இத்திருக்கோயிலில் உள்ளது. நீடு விளங்கும் ஊர் என்பதால் நீடூர் ஆயிற்று என சுந்தரர் பாடியுள்ளார். இறைவன் அருட்சோமநாதர், இறைவி வேயிரு தோழியம்மை, விருட்சம் மகிழமரம், தீர்த்தம் செங்கழு நீரோடை. திருப்புள்ளிருக்கு வேலூரை வணங்கி பாடிய பின் திருப்புன்கூர் சென்று அத்தலத்தோடு திருநீடூரை இணைத்து பாடுகின்றார் வாகீச பெருமான். திருமுறையில் ஆறுல பதினொன்று, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் நூற்றி எண்பத்தி ஒம்பது. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. பிறவாதே தோன்றிய பெம்மான் தன்னை பேணாதார் அவர் தம்மை பேணாதானை துறவாதே கட்டறுத்து ஜோதியானை தூநெறிக்கும் தூநெறியாய் நின்றான் தன்னை திறமாய் எத்திசையும் தானேயாகி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறமா ஒளியனை நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாரே. சிவபெருமான் வயிற்றில் சூளாக இருந்து பிறவாமல் பிறக்கும் பெருமைக்குரியவர். தம்மை பேணாதவர்களிடம் நிற்காதவர். எப்பொருளையும் துரத்தலின்றி அதனை சாராமல் நிற்பவர். சோதி வடிவினர். தூய்மையை கொண்டு அறத்தின் வழியானவர். அனைத்து திசைகளையும் தனதாக்கிக் கொள்பவர். திருப்புன்கூர் சிவலோகநாதர். அவரே ஒளிவண்ணனாக திருநீடூரில் உள்ளார். அவரை நினையாது கீழ்மையானேனே. ஒரு வயிற்றில் பிறவாது பிறந்தருளி என்பார்.
பின்றானும் மூன்றானுமானான் தன்னை பித்தருக்குப் பித்தனாய் நின்றான் தன்னை நன்றாங் அறிந்தவர் தானேயாகி நல்வினையும் தீவினையும் ஆனவன் தன்னை சென்றோங்கி விண்ணவரும் தீயானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நின்றாய் நீடூர் நிலவினானை நீதனே என்னே நான் நினையாவாரே. சிவபெருமான் பிற்காலமும் முற்காலமும் ஆகியவர். பெருமானுக்கு நல்லடியவராயிருப்பவர். நம்மை நன்கு அறிந்தவர்களுக்கு அவர்களே விரும்பும் தன்மையுள்ளவனாய் நல்வினையும் தீவினையுமாறு விளங்குபவர். விண்ணை மிட்டும் முட்டும் நீண்ட சோதிப் பிழம்பாய் நின்றவர். அவர் திருப்புன்கூர் மேவியவர். திருநீடூரிலிருந்து அருள் புரிபவர். அப்பெருமானை நினையாது கீழ்மையானேனே. பின்னாலும் பின்றானும் மூன்றானும் என்று முன்னை பழம் பொருட்கும் முன்னை பின்னை புதுமைக்கு போர்த்தும் அப்பெரியானே என்பதோடு ஓரோ வழி ஒத்திருத்தல். இல்லானை எவ்விடத்தும் உள்ளான் தன்னை இனியா நினையாதற்கின்னானை தானை வல்லானை வல்லடை அடைந்தற்கருளும் வண்ணம் மாட்டாதாருக்குத் திறந்தும் மாட்டாதானை செல்லாத செந்நீர்க்கே செல்விப்பானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நெல்லால் விளைகழனி நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாதவாறே. இறைவன் இல்லாத இடம் உண்டோ? அனைத்து இடங்களிலும் பரவி இருப்பவனை இனிய நல்லெண்ணங்களை நினையாதற்கு இன்னா தன்மையுடையானை வலிமை பெற்றவனை தன்னை சரண் புகுந்தாருக்கு அருள் பாலிப்பவனை இந்நிலை மாறும் பட்டாருக்கு எவ்வகையிலும் துணையிற்றிருப்பானை அரிய இனிய வீடு பேச்சினை வழி அமைப்பானாக திருப்புன்கூரில் எழுந்தருளியுள்ள சிவலோகனை பயனை தருகின்ற வயல் சூழ்நி திருநீடூரானை கீழ்மையலானாக்கி அடியேன் நினையாது இருந்தது என்னே. ஒரு நீதியின் அறத்தை வற்புறுத்த எதிர்மறையாகவும் நேர்முகமாகவும் கூறல் மரபு. ஒற்றனை மிக வற்புறுத்துங்கால் இரு முறைகளையும் ஒரே நிலைப்படுத்தி கூறல் தொன்மரபு. அந்நிலையில் அவன் இல்லா இடமேது என எதிர்முகத்தும் அவன் எவ்விடத்தும் உள்ளான் என நேர்முகத்தோடு கூறினார்கள். கலைஞானம் கல்லாமே கற்பித்தானை கடும் நரகும் சாராமே காப்பான் தன்னை பலவாய வேடங்கள் தானேயாகி பணிவார்கட்கங்கே பற்றானை சிலையார் புறமெரித்த தீயாடியை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிலையார் மணிமாட நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாரே. சிவபெருமான் தன்னை பணிவாருக்கு அங்கங்கே பற்பல வேடங்கள் தாங்கி அவர்கட்கு பற்றானவளை கல்லாமே கலைஞானம் கற்பித்தவனை கடுமையான நரகம் சொல்லாமல் காப்பவனை மேருமலையை சிலையாக கொண்டு முப்புறம் எரித்தவனை தீயேந்தி ஆடுபவனை திருப்புன்கூர் மேவிய சிவலோகம் தன்னை திருநீடூர் பெருமானை வணங்காது கீழ்மையே ஆனேன் நான் இருந்தது என்னே. நோக்காதே எவ்வளவும் நோக்கினானை நுணுகாதே யாதொன்றும் நுணுகினானை ஆக்காதே யாதொன்றும் ஆக்கினானை அணுகாதவர் தம்மை அணுகாதானை தேக்காதே தென்கடல் நஞ்சுண்டான் தன்னை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீக்காத பேரொளி சேர் நீடூரானை நீதனே என்னை நான் நினையாவாரே. சிவபெருமான் கருவியால் அன்றி நினைவினால் அனைத்து பொருள்களையும் நோக்கி அருள்பாலிப்பவர். தன்னுடைய மிக்க அறிவின் வயத்தால் பொருந்தாது நினைவால் அனைத்தையும் அறிவின் திறத்தால் பொருந்துபவர். தன் அரிய நினைவால் படைப்பவர். பிரிதொன்றினை ஆக்குபவர். தன்னை நினையாதற்கு அரியர். கடல் நஞ்சினை உண்டவர். அவர் திருப்புன்கூர் மேவும் சிவலோகநாதர். நீங்குவதற்குரிய ஒளியின்றி என்றும் பேரொளியாகவர். திருநீடூர் பெருமானை வணங்காது கீழ்மையேன் இருந்தவாறு என்னே. திருநீடூர் நீ திரு நீண்ட காலம் வாழ்பவர் என்பது படவே இவ்வூர் நீடூர் எனப்பட்டது. அதற்கேற்ப அடிகளாரும் நீங்காத பேரொளி என்று அருளியவாறு என்னே. பூணலாம் பூணானை பூசாந்து சாந்த முடையானை முடைநாறும் புன்கலத்தில் ஊனலான் ஊனானை ஒருவர் காண உத்தமனை ஒளி திகழும் மேனியானை சேனுலாஞ் செம்பவழ குன்றா பானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நினுமலா மலர்கழனி நீடுரானை நீதனே என்னே நான் நினையாவாரே. சிவபெருமான் யாரும் அணியலாகாத அணிய முடியாத அரவினை ஆபரணமாக கொண்டவர். எவரும் பூசுதற்கு உரியதான சுடலை சாம்பலை பூசி விளங்குபவர். முடை நாற்றம் வீசும் பிரம்ம கபாலத்தை கொண்டு உண்பதற்கு பெருமையற்ற இழிவானதை பிச்சையாக ஏற்று உணவினை உட்கொள்பவர். எவராலும் புலன் வழியே காண அறியா ஒளி வடிவினர். செழிப்பான பவளக்குன்று போல் விளங்குபவர். சிவலோகநாதராக திருப்புன்கூரில் உறைபவர். வயல்வளமிக்க திருநீடூரில் எழுந்தருளிருப்பவர். இப்பரமனை முன்னரே நினைத்தே போற்றி புகழாதவன் ஆனேன். உரையார் பொருளும் குழப்பிலானை மொழியாமை எவ்வுருமானான் தன்னை புரையாய் கணமாயாழ் தாழ தாழினை புதியவனமாய் மிகவும் பழையான் தன்னை திரையார் புனல் சேர் மகுடம் தானை திருப்புன்கூர் மேவிய சிகல் சிவலோகனை நிறையார் மணிமாட நீடூரானை நீதனே என்னை நான் நினையாவாறே. சிவபெருமான் இவ்வுலகில் உரைக்கப்படும் பொருள்களுக்கெல்லாம் எல்லை கடந்தவராய் பரந்தும் விரிந்தும் விளங்குபவர். அனைத்து உருவமும் அவரே. தன்னை யாரும் புறநிலையில் காண அறியார். சொல்லால் அளந்தும் கணித்து கூற அறியாராயும் அறிவாலும் பழமையாலும் புதுமையாலும் காட்சி நல்குபவர். கங்கையை சடைமுடியில் கொண்டவர். திருப்புன்கூரில் வாழும் சிவலோகநாதர். மணிமாடங்களில் மிளிரும் திருநீடூரில் வாழ்பவர். இப்பரமனை முன்னே நினையாமல் காலத்தை வீணாக்கிய கீழ்மையன் ஆனேயான். கூறவாம் தனையாங் குளிர்தன் பொய்கை மலரவனும் கூடி சென்றறிய மாட்டார். ஆரவார் அவர் தம்மை யார் அறிவார் தேவ அறிவோம் யாருக்கெல்லாம் அறியலாக. சீரவா கழலானை நிழலார் சோலை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீரவா தன்கழனி நீடூரானை நீதனே என்னை நான் நினையாவாரே. அரவுகள் எல்லாவற்றுள்ளும் மிகவும் அரவில் மென்துயில் கொள்ளும் அனைநாள் திருமாலும் தன்மை மிக்க பொய்கையில் தோன்றும் நான்முகனும் ஒன்று கூடி சென்று முயன்று அறிய மாட்டாதவராக உயர்ந்து ஓங்கிய சிவபெருமானை யாரால் அறிய இயலும்? தேவர்களுக்கு அரியாராகி அவர் அடர்ந்த சோலைகளால் சூழப்பெற்ற திருப்புன்கூரில் உறையும் சிவலோகநாதராவார். அப்பிரான் நீரில் ஒளி எக்காலமும் ஒலிக்கும் கழனிகள் சூழ்ந்த நீடூரில் விளங்குபவர். அவரை அடியேன் முன்னே அழியாத கீழ்மையன் ஆனேன். கையெல்லாம் நெய்ப்பாய கழுத்தே கிட்ட கால் நிமிர்ந்து நின்றணங்கும் ஐயர் சொன்ன பொய்யெல்லாம் மெய்யென்று கருதி புக்கு புல்லுவாருகப்பட்ட துய்ய போந்தேன். செய்யலாம் செங்கமழ பழனவேலி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நெய்தளவாய் புனற்படை நீடூரானை நீதனே என்னை நான் நினையாவாரே. கைகள் இருக்கும் இடம் சென்று தலை தாழ்ந்து உண்ணும் நிலையில் கைகளில் நெய்ப்பாய நின்று கொண்டே உண்ணும் நிலை பெற்ற பொல்லா சமணரின் பொய்யெல்லாம் மெய்யென்று கருதி அவருளிருந்து வேடர் வலையில் சிக்கிய பறவை போலிருந்து பின்னர் உய்யப்பெற்று மீண்டேன். சிறந்த செய்நிலங்களினால் சூழப்பெற்ற திருப்புன்கூர் மேவிய சிவலோகநாதனை திருநீடூர் பொருந்திய பெருமானை முன்னையே நினையாது இழிநிலை கொண்டவனானேன். வலையில் இடப்பட்ட பறவையோ விலங்கையோ வேடர் விடாது அதனை தம் உணவாக்குவார். அதுபோல கொடிய வேடரனைய சமணர் வலை போன்ற தம் சமயத்தில் என்னை புகச் செய்து அந்நிலை பெற செய்தனர். யானோ அவர் பால் சிக்கி கெட்டொழியாது அவர் சமயத்திலிருந்து திருவருளால் மீண்டேன்.
இகழுமா நெங்கே ஏழை நெஞ்சே இகழாது பரந்தொன்றாய் நின்றான் தன்னை நகழாமல் வரைக்கீழ் அட்டரக்கர் கோனை நலனளித்து நன்கருளி செய்தான் தன்னை திகழுமா மதக்கரியுணரி போர்த்தானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிகழுமாம் வல்லானை நீடூரானை நீதனே என்னை நான் நினையாவாரே. மனமே சிவபெருமான் என் எதையும் இகழாது பரந்து ஒன்றாய் நிற்பவர். மலையை தூக்க முற்பட்ட அவனை துன்பப்படுத்தி மலையின் கீழ் அடர்த்தி பின்னர் அவன் உய்ய நல்ல வரங்களை நல்கியவர். யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். அவர் திருப்புன்கூர் முறையும் சிவலோகநாதர். திருநீடூரில் வாழும் புனிதர். அவரை நாம் முன்னே நினையாது இருந்தவாறு என்னே. திருச்சிற்றம்பலம்.